இவ்வளவு நெருக்கடிகளையும் தாண்டி தலைவர் அவர்கள் என்ன செய்கிறார் என்று பார்த்தீங்கன்னா, மருத்துவத்துக்கும் மகளிருக்கும் தான் மிக முக்கியமாக கொடுக்க வேண்டிய மருத்துவத்துக்கும் மகளிருக்கு கல்விக்கு இந்த மூணுத்துக்கு மட்டும்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் மிக முக்கியமான பொறுப்புணர்வோடு செயல்பட்டு இந்த மூணும் வந்து நம்ம நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் வந்து எந்த காலகட்டத்திலையும் எந்த நேரத்திலையும் வந்து நாம் சோர்ந்து விடக்கூடாது, இந்த மூணுத்துக்குமே ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி வருகின்றன. எல்லா மாநிலங்களும் பார்த்தீங்கன்னா வச்சுக்கணும், நம்ம தமிழ்நாட்டை தான் உற்று நோக்குகிறாங்க. அடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன திட்டத்தை அறிவிப்பார், அந்த திட்டத்தை நம் மாநிலத்திற்கு எவ்வாறு கொண்டு வருவது, நம் மாநிலத்திலே அந்த திட்டத்தை நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகாவில் பாத்தீங்கன்னா இதே விடியல் பயணத்தை ஆட்சிக்கு வந்தவொடனே அவன் வந்து நிறைவேற்றுறாங்க இலவச பஸ் அப்படின்ட்டு கர்நாடகத்தில். அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலை சிற்றுண்டி, அதாவது நம்ம தலைவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துக்கு போறாரு, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வந்து ஆய்வு நடத்த போறாரு. ஒரு குழந்தை வந்து அங்க சோர்வடைஞ்சு நிக்குது. அந்த குழந்தைய பார்த்து கேட்கிறாரு, என்னம்மா சோர்வா இருக்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, காலையில சாப்பிடல அப்படின்னு சொல்லுது அந்த குழந்தை. இதை கேட்டுட்டு கோட்டைக்கு போன அடுத்த நிமிடம் காலை சிற்றுண்டி என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்து எங்கள் நாட்டில் இருக்கின்ற என் மக்கள் தமிழ் இனத்தில் யாரும் பட்டினியோட எந்த குழந்தையும் இருக்கக்கூடாதுன்னு அன்றைக்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தார். இந்த காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்த உடனே தமிழ்நாட்டில் இல்லைங்க, தமிழ்நாட்டை தாண்டி இருக்கிற கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா மாநிலத்தையும் தாண்டி கனடாவில் இருக்கிற ஐன்ஸ்டீன்ற பிரதமர் வந்து இந்த நாட்டு நம்ம தமிழ்நாட்டை உற்று நோக்கிறார். எப்பவுமே ஒரு நாடு ஒரு நாட்டை தான் உற்று நோக்குமே தவிர ஒரு மாநிலத்தை உற்று நோக்காது. ஒரு நாடு ஒரு மாநிலத்தில் மாநில முதலமைச்சரின் திட்டத்தை உற்று நோக்கி கனடாவில் அந்த திட்டத்தை கொண்டு வராங்க, காலை சிற்றுண்டி திட்டத்தை. ஒரு குழந்தை காலைல ஸ்கூல் போகுது அப்படின்னா காலையில பரபரப்பா சாப்பிடாது, சரியா எழுந்து குளிக்காது. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, கடை கடைன்னு எழுப்பி குளிப்பாட்டி கிளிப்பாட்டி அதை அனுப்பிச்சு பேக் பண்ணி அனுப்புனா போதுங்க, அங்கே போய் 10 மணிக்கு மேலே அது சோர்வு அடைஞ்சிரும். இதெல்லாம் ஏற்படக்கூடாது. நம்ம குழந்தைங்க படிக்கும்போது எப்படி காலை சிற்றுண்டி வந்து கொடுத்தோம்னா அது எவ்வளோ ஆரோக்கியத்தோட உற்சாகத்தோடு இருக்குமோ, மதிய உணவு.